இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரும் மாடு.
இருக்கணும் பிரதர். ஓகே.
நல்லா வெயிட் மாடு. கண்ணு போகிறதுன்னு ஒரு எட்டு நாளில் கண்ணு போட்டுரும்.
ம்.
ஜம்முன்றா இன்னும் சுருக்கு ஃபுல்லாக இருக்குது பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
எவ்வளோ சுருக்கு இருக்குது பாருங்க. நல்ல காம்பு பீசுறதுக்கு அருமையாக இருக்குது. எந்த
சொல்லுங்க.
எல்லாம் வீடியோ போட்டிருந்தாங்க, பார்த்து இப்போ ஆடு பிடிச்சத பார்த்து தான் நாங்களும் வந்தோம்.
ரெண்டு மாடு பிடிச்சிருந்துச்சி, ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம்.
இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடில் நம்ம பண்ண இருக்குன்னா, நான் ஃபார்ம் பேர் அருள் டெய்ரி ஃபார்ம்னா.
ஓகே பிரதர். ம்.
வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் நம்ம பண்ணைக்கு.
ம். ஓகே.
நடந்து வந்தாலும்னா பைக்கில் வரவங்க கால் பண்ணி கூப்பிட்டு வந்தால் காரு பைக்கில் வரவங்க கூப்பிட்டு வந்துடலாம். நான் பையன் நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி இருக்குது, ஹெச்எஃப் இருக்குண்ணா.
ஓகே பிரதர். ம்.
ஜெர்சி கிராஸ்லேயும் இருக்குது, ஹெச்எஃப் கிராஸ்லேயும் இருக்குது.
ஓகே.
நம்மள்ட்ட எப்பயுமே வாரந்தோறும் இருபத்தஞ்சி மாட்டுலேருந்து நாற்பது மாட்டு கம்மி இல்லாத வரும். நம்மள்ட்ட எப்பயுமே வரும்.
ம்.
நம்மளோட மாடு இல்லாதனால எதுவும் கிடையாது. எல்லா நேரமும் மாடு இருக்கும்.
ம்.
நம்ம வியாபாரம் மாட்டு வியாபாரம் தான். நம்மள்ட்ட எல்லா நேரமும் மாடு இருக்கணும்.
ம். ஓகே பிரதர்.
நம்மள்ட்ட வரவங்க ஒரு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு வரலாம். எப்போனாலும் எத்தனை மாடு வேணாலும் நம்மள்ட்ட வாங்கிக்கலாம்.
ம்.
நம்மள்ட்ட வந்து பொருள் குவாலிட்டியாக இருக்கும்.
ம்.
ஃபோன் பண்ணிட்டு எத்தனை மாடு தேவைப்படுது, என்ன ரேஞ்சில் தேவைப்படுதுன்னு கேட்குறவங்க சொன்னாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாடு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
Okay brother.
எப்பயும் நம்மள்ட்ட வரவங்க எப்பயுமே கால் பண்ணிட்டு வாங்க, தைரியமாக வரலாம். நம்ம மாடு சொல்லி நம்ம கொடுக்க தமிழ்நாடு முழுக்க மாடு கொடுத்து தானே இருக்கிறோம்.
எந்த ஏரியாவில் மாடு கொடுத்துட்ருக்கீங்க பிரதர்?
ஆந்திரா, கர்நாடகா, கேரளாலாம் மாடு கொடுத்து தானே இருக்குது.
Okay brother.
நேற்று நேற்று நைட்டு மாடு வந்ததெல்லாம் நேற்று நைட்டு ஒசூருக்கு அஞ்சு மாடு கொடுத்ததுண்ணா.
Okay brother.
இன்னைக்கு மயிலாடுதுறைக்கு ரெண்டு மாடு வாங்கிட்டு போனாங்க இன்னைக்கு காலையில்.
ம்.
அப்புறம் விரு விருதாச்சலத்துக்கு ரெண்டு மாடு கொடுத்துருக்கோண்ணா.
Okay brother.
Andhra ரெண்டு மாடு போயிருக்குண்ணா.
ம்.
இன்னும் ரெண்டு மாடு பேசி இன்னும் பிடிக்கல, நாளைக்கு பிடிச்சிக்கிறேன்னு இருக்காங்கண்ணா.
Okay brother. Okay brother.
முப்பது மாடு வந்துச்சு. முப்பது மாட்டில் பன்னெண்டு மாடு வித்துருக்குண்ணா. இன்னும் மீதி இருக்க மாடெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு மாடாக பார்க்கலாம்ண்ணா.
Okay.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு. நல்ல கிள்ளி கொம்புனா நெத்தியில் அழகான வெள்ளை, நல்லா கருப்பு வெள்ளை பேட்ச் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும்.
ஓகே.
இந்த மாடு வயசு பார்த்தீங்கன்னா ஆறே பல்லு தானா.
ம்.
ஆறே பல்லுனால ஹைட் வெயிட் ரெண்டா நேற்று கிடையாது.
Okay brother.
நல்லா குணமானம். தலையத்தில் இருபது லிட்டர் கறந்த மாடு.
ம்.
நல்லா குணமானத்தை பாருங்கள், அருமையாக இருக்கிற ரோ கருங்காம்பு.
ஓகே.
நல்லா நான் ஃபுல்லாக நான் பை வைக்கணும். இன்னும் பதினஞ்சு நாள் கன்று போகிறதுக்கு ஃபுல்லாக பை வைக்கிறதெல்லாம் நல்லா குணமானம் கிடையாது.
ஓகே. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
பல்லு ஆறே பல்லு தான் அந்த மாடு. இன்னும் கடன்னா வயசு இதெல்லாம் எங்கே இருக்கு கடன் போல பல்லு சேரும் போல இன்னும் மாடு ஹெவி சைஸில் வரும்.
ஓகே ஓகே.
இப்போ என் ஹைட் இருக்கிற கிடையாது.
நல்ல தோரணையான மாடு அப்படிதானே?
நல்லா தோரணையான மண்ணை, ஹெவி சைஸ் மண்ணை, நல்லா மடி பாயிண்ட் காம்பர்ஸ் எல்லாம் பாருங்க. அப்படியே சதர்கிட்ட போய் கீ தொங்கு மடி வராது. இது இது நல்லா அழகு மாடு, நல்லா மடி ஏந்திர மடி மாடு.
நல்லா அழகுள்ள மாடு அப்படிதானே?
நல்லா குணமான எல்லாத்துலேயும் அருமையான கிடையாது.
ஓகே ஓகே.
நல்லா பால் கொம்பு.
ம்.
இது ஹெச்எஃப் கிடையாது. ஹெச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு. ஃபேட்டஸ்னால் பயப்படவே தேவையில்ல.
Okay okay.
வெயில் மழை பனி எல்லாத்துக்கும் அருமையாக தாங்கக்கூடிய மாடுண்ணா. எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா குவாலிட்டியான மாடு.
நல்ல கறவை இருக்கணும் பிரதர்.
கறவை தலையில இருபது லிட்டர் கறந்த மாடு. இந்த போய் இருபது லிட்டருக்கு மேலே தானே கறவை. நம்ம இருபது லிட்டர் தாராளமாக சொல்லி கொடுக்கலாம், யாருக்கான பயப்பட தேவையில்ல.
ஓகே.
ஆனால் பியூர் ரத்தம் செவலான அந்த மாடு. ரெட்டின் ஜெர்சி நல்லா சுத்தமாக ஜெர்சி ப்ரீடு மாடு.
ஓகே. ம்.
அதெல்லாம் பாருங்க, முகத்தை பாருங்க.
நல்லா சின்ன சின்ன கொம்பு, கிளி கொம்பு, சின்ன சின்ன கொம்பு, அழகான மண்டை, அழ நல்லா லட்சணத்தில் அருமையான லட்சணம், நல்லா குட்டை மூஞ்சி, நெத்தியில் பாருங்க பொட்டு வச்சா லைட்டாக ஒரு வெள்ளை இருக்குது.
ஓகே ஓகே ம்.
நல்லா குவாலிட்டியான மாடு இந்த மாடு.
Okay brother.
நல்லா வெயிட் மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, பல்லு ஆறு பல்லு.
ம்.
கறவை பார்த்தீங்கன்னா அந்த மாடு ஒரு இருபத்தி மூணு லிட்டர் சதுசரமாக கறக்கூடிய மாடுனா இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரும் மாடு.
இருபத்தி மூணு லிட்டர் கறக்கணும் பிரதர். ஓகே.
நல்லா வெயிட் மாடு, கண்ணு போகிறதுன்னு ஒரு எட்டு நாளில் கண்ணு போட்டுரும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு, ரெட்டை முதுகு மாடு, ஜெய்ஜாண்டிக்கான மாடுனா.
Okay brother.
நல்லா மடி செட்டு காம்பரிசியில் அருமையான வரிசை. எதை போட்டாலும் சாப்பிட்றது எந்த பிரச்சனையும் கிடையாது.
ரெட்டை வரி மடி அப்படி தானே?
ரெட்டை வரி மாடி மாடு, ரெட்டை முதுகு மாடு, நல்லா ரோஸ் காம்பு.
ரெட்டை முதுகு மாடு. ம். ஓகே ஓகே பிரதர்.
நான் அடி நரம்பு பாருங்க ஜம்முன்னு இருக்கு. எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு, பைப் மாதிரி தான் இருக்குது அடி நரம்புலாம்.
பைப் மாதிரிலாம் இருக்குண்ணே. ஓகே பிரதர்.
மடியும் நரம்பு நல்லா சப்ளை ஆகும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே.
குவாலிட்டியான மாடு, எதை வச்சுட்டாலும் இருபத்தி மூணு லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல.
ஜம்முன்னு கறக்கும் அப்படி தானே?
நல்லா கறக்கணும் பாரு. காட்டு மேய்ச்சல் அந்த மாதிரி தான் நாலு காலும் பாருங்க தூணு மாதிரி இருக்கும். கால் ரெண்டு காலையும் அண்ணாங்கல் போட்டிருக்கும் பாருங்க.
ஓ, நான் கயிறு கட்டின தடா இருக்கேனே.
கயிறு கட்ட தடவை ரெண்டுக்கும் அண்ணாங்கல் போட்டு மேய்ஞ்சிருக்கும். காட்டு மேய்ச்சல் அந்த மாதிரி தான் அதெல்லாம், எந்த பிரச்சனையும் கிடையாதுண்ணா.
ஜம்முன்னு.
ஓகே.
ஓகே ஓகே. அன்னைக்கு
நாங்கள் யூடியூப்பில் வீடியோ பார்த்து தாண்ணா வந்தோம்.
யூடியூப்ல வீடியோ பார்த்தா வந்தீங்கண்ணே.
ஆமாம்,
சரி ஓகே. யூடியூப்ல வீடியோ பார்த்தா எப்படி நம்பிக்கை வந்துச்சு உங்கள்கிட்ட மாடு வாங்கினா நல்லா இருக்குன்னு எப்படி நம்பிக்கை வந்துச்சு, அதை பத்தி சொல்லுங்க.
எல்லாம் வீடியோ போட்டிருந்தாங்க, பார்த்து இப்போ ஆடு பிடிச்சத பார்த்து தான் நாங்களும் வந்தோம். ஆ குணம்லாம் நல்லா இருக்குது.
குணம் பார்த்தீங்க.
ம்.
தூரிலாம் நல்லா இருக்கா?
ஆ எல்லாம் நல்லா இருக்கு.
சுழி பார்த்தீங்களா?
ஆ சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குது.
சுழிலாம் சுத்தமா இருக்கு. எல்லாமே தெளிவா பார்த்தா மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
மன திருப்தியா மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆ திருப்தியாக இருக்குது.
கறவை எவ்வளோ சொன்னாங்க?
பதிமூணு.
ஆ சொல்லியிருக்காங்க. உங்க கணிப்பு எவ்வளோ வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிங்க?
ம் சரி. எங்களுக்கு பத்து வந்தாலே போதும்.
பத்து பத்து வந்தாலே போதும்.
இப்போ நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி ஹெச்எஃப் மிக்ஸ் ஆன மாடுனா மூணு கலர் கலந்த மாடு. செவலை, கருப்பு, வெள்ளை மூணு கலர் கலந்த மாடு.
Okay
pure Modi டைப்பான மாடு இந்த மாடு.
okay brother.
Jersey HF mix ஆனதுனால நம்ம காதெல்லாம் பாருங்க முடி ஜெர்சி மாட்டுக்கு முடியல அருமையாக இருக்கும்.
ஓகே
நல்லா தரமான குவாலிட்டியான மாடு இந்த மாடு. pure Modi type, சுட்டது கிடையாது, ஒரிஜினல் மோடி டைப்பான மாடு.
okay brother. நல்ல வெள்ளை நெத்தியில் அழகான வெள்ளை என்ன பிரதர்?
அழகான வேலை மாடு, நல்லா அழகு மாடுனா பாருங்க.
ஓகே பிரதர்.
செவலை, கருப்பு, வெள்ளை மூணு கலர் கலந்த மாடு.
ம்.
ரெண்டாம் நீத்து மாடு. வயசு பார்த்தீங்கன்னா ஆறா புள்ளது, கடை முளப்பாக இருக்குது.
Okay brother.
ஃபுல்லாக பை வைக்கணும். எவ்வளோ சுருக்கம் இருக்கு பாருங்க.
எவ்வளோ சுருக்குறீங்களா பிரதர்?
ஃபுல்லாக பை வைக்கும். கறவை தலையத்தில் இருபத்தி ரெண்டு கறந்த மாடு.
ம்.
இந்த வாரம் இருபத்தஞ்சுலாம் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நல்ல குவாலிட்டியான மாடு.
நல்ல ஹெவி சைஸான மாடு அப்படிதானே?
ஹெவி சைஸ் மாடு, நல்லா எலும்பு கனமான மாடுனா வெயில் மழை பனி எல்லாத்தையும் நல்லா தாங்கக்கூடிய மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா ரோஸ் காம்பு, காம்பு இடவலை எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும் காம்பு பீசுறதுக்கு.
ஓகே ஓகே பிரதர். ம்.
நரம்பு தரையும் அருமையாக இருக்கும். நல்லா நான் ஃபுல்லாக நான் பை வைக்கணும்.
நரம்பு வந்து மடியில நல்லா இருக்கு, அடி நரம்பு சூப்பராக இருக்குண்ணே.
அடி நரம்பு ஜம்முன்றா சுருக்கு ஃபுல்லாக இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. நல்லா காம்பு பீசுறதுக்கு அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
Okay okay brother.
நல்லா தரமான மாடு, எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா
இது சம்சாரிக்கு நல்லா இருக்குமா இல்லை பண்ணைக்கு நல்லா இருக்குமா பிரதர்?
நான் சம்சாரிக்கு போனாலும் பெஸ்ட்டாக இருக்கும், பண்ணைக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். யார் வேணாலும் வாங்கிக்கலாம் அந்த மாடு, யார் வேணாலும் வாங்கிக்கலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
யாருக்குனாலும் வாங்கிக்கலாம் அப்படிதானே? எல்லாத்துக்கும் உகந்த மாடு.
எல்லாத்துக்கும் பிடிச்ச மாடு இந்த மாடு. எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு தான் அது.
Okay
பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடு இந்த மாடு. இது நம்ம பண்ணையில் பெஸ்ட்டான மாடு, நம்மளுக்கு மாடு எல்லாம் பெஸ்ட்டான மாடு, அதில் பெஸ்ட்டான மாடு அந்த மாடு.
okay brother. Okay brother.
நல்லா கிளி கொம்பு, பியூர் ரத்த செவலனா, ரெட் கலரு, பியூர் ரெட் கலர்னா நல்ல வெயிட்டுமா.
ம். ம் ம் ம்.
ரெண்டாம் நீத்து மாடு, பல்லு கடமுளப்பாக இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி மடி பாயிண்டில் ஜெர்சியில் இந்த மாதிரி மாடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர்னா. ஹெச்எஃப்ல இந்த மாதிரி மாடு கிடைக்கும்.
ம்.
ஜெர்சியில் மாடு விரும்புகிறவங்க இந்த மாதிரி மடி பாயிண்டில் வேணுங்கிறவங்க தாராளமாக அந்த மாடு சூஸ் பண்ணிக்கலாம்னா.
Okay brother.
நல்ல வெயிட் மாடு, தரமான மாடு.
ம்.
தலையத்தில் இந்த மாடு இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடு, ரெண்டாம் நீத்து மாடு.
மாட்டி என்ன பெருசு இருக்கு என்ன பிரதர்? இன்னும் சுருக்கு வைக்குமா?
நல்ல வால் பை, இன்னும் பை சதருக்கு சதர் விரி, நான் பை கீழே தொங்காது, மடி விரி நல்லா நல்லா பாருங்க.
தொங்காது. ஓகே. ஆ ஓகே பிரதர்.
குணமானது பாருங்க, அருமையாக இருக்கும்.
ம் ம்
பாருங்க, ரோஸ் காம்பு ரெண்டு அடிக்கு ஒரு காம்பு, பீசுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கை எந்த பக்கம் வந்து மாடில் பால் பீசிக்கலாம்.
எந்த சைனாலும் பிச்சுக்கலாமோ?
நல்லா நரம்புலாம் பாருங்க ஜம்முன்னு இருக்கும்.
நரம் மட்டும் எப்படி இருக்குன்னா பிரதர்?
அடி நரம்பு பாருங்க, பைப் மாதிரி எப்படி இருக்கு பாருங்க.
எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குண்ணே?
டபுள் சைடு மாதிரி மாதிரி நரம்பு கொடி இருக்கும். நல்லா குவாலிட்டியான மாடு.
நரம்பு கூட கறவை சொல்ல முடியும் பிரதர்?
கரை வரணும், நல்லா கரை வரும்.
ஆ,
பயப்பட தேவையில்ல. நம்ம கம்மியாக வச்சாலும் இருபத்தஞ்சு லிட்டருக்கு பயப்பட தேவையில்லாம்.
பயப்பட தேவையில்லண்ணே.
இருபத்தஞ்சு லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. நல்ல தரமான மாடு, நல்லா ரெட்டை முதுகு மாடு, நெய்க்கட்டான மாடு.
ஜம்முன்னு கறக்குண்ணே. Okay okay brother.
வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. இந்த மாதிரி நாலு காலும் பரவாயில்ல தூணு மாதிரி தான் இருக்கும். எந்த பிரச்சனையும் கிடையாது.
Okay okay brother.
பொருள் தரமான பொருள்லாம் ஜம்முன்னு இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஜம்முன்னு கறக்கும் அப்படிதானே?
ஒரு மாடு இருந்தாலும் போதும். ஹெச்எஃப் மாடு ரெண்டு மாடு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஜெர்சியில் ஒரு மாடு வச்சிருக்காங்க, கறவை நல்லா கறவை வரும்.
சூப்பராக கறக்கும்.
மாடு பிடிச்சிருந்துச்சி, ரெண்டு மாடு வாங்கியிருக்கேன்.
ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே. arul dairy farm எப்படி என்ன நம்பிக்கையில் வந்தீங்கண்ணே? நம்ம மாடு வாங்கிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை எப்படி வந்துச்சு?
நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், ஃபாலோ பார்த்துட்ருக்கேன்.
ஓ, ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க.
இது நல்லா பிடிச்சிருந்துச்சி, நியாயமாக கொடுக்குறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
சரி, ஓகேண்ணே.
ரெண்டு மூணு விசாரித்தேன்.
ஓ ஆ
விசாரிச்சு யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருந்தேன், கொஞ்சம் நியாயமாக இருந்துச்சு. அதான் வாங்கிட்டு போயிருக்கோம்.
ஓ விசாரிச்சிங்க. உங்கள் ஏரியாவில் மாடு இங்கேருந்து வாங்கிட்டு போயிருக்காங்கண்ணே?
வாங்கிட்டு போயிருக்காங்க.
ஓ சரி, ஓகே ஓகே.
கும்பகோணம் லைனில் வாங்கிட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பால் அவங்க சொன்ன பால் இருக்கு, அதனால அந்த நம்பிக்கையில அந்த வந்து மாடு வாங்கிட்டு போறீங்க.
ஏன் இருக்கு வந்து வாங்கியிருக்கேன்.
சூப்பர் நேப்பர்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா இல்லையா?
இல்லைன்னா பில்லு இருக்குது நம்ம பக்கத்தில் மேய்ச்சலுக்கு எல்லாமே.
ஓ ஆ ஓ இது மேய்ச்சல் உள்ள மாடுனாலும் நம்ம தைரியம் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
பாக்கி தீவனம்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வாங்கிட்டு போகிறோம். ஆமாம்,
சரி, ஒரு லிட்டர் பால் இந்த மாதிரி எவ்வளோ விசாரிச்சிங்களா? எப்படி?
ஐம்பது ரூபா போயிட்டுருக்குண்ணா.
ஐம்பது ரூபா போயிட்டு இருக்கு.
ஆமாம், பிரச்சனை இல்லை.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு வளர்க்க ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்க போறீங்க, வெற்றி பெற்றுலாமா?
வெற்றி பெறணும், அதுக்காக தான் வாங்குகிறோம்.
அதான் வாங்க போறீங்க. பண்ண எத்தனை மாடு வைக்கலாம் நீங்க ஆசைப்பட்டு வாங்கி நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு ரெண்டு மாடு வாங்கியிருக்கோண்ணா.
ம்
ஸ்டார்டிங்கில் ஒரு பத்து இருபது மாடு வச்சு கொண்டு போகலான்னு ஒரு பிளானிங் பண்ணியிருக்கேங்க.
ஒரு பிளான்.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா பிளாக் ஜெர்சி, ஆல் பிளாக்னா pure Modi டைப்பான மாடு, ஜெர்சி மாடு.
Okay
இந்த மாடு ஹெச்எஃப் கிடையாது, ஜெர்சி மாடு.
okay brother.
நல்ல வெயிட்டு, நல்ல ஹைட்டு, ஏன் ஹைட் இருக்கக்கூடிய மாடுனா அந்த மாடு.
Okay okay okay.
இந்த ஆடு இருந்து பார்த்தா அந்த ஆண்டு இருக்கிறது தெரியாது. நல்லா உடம்பு நல்ல வெயிட் மாடு, உடசல் மாடுனா.
ம்
இன்னும் கண்ணு போகிறது பார்த்தா ஒரு எட்டு நாள் டைம் இருக்குது.
ம்
பியூர் மோடி டைப்பான மாடுனாலும் நைஸ் தோல் மாடு, நல்லா கறக்கும். முப் நல்ல எலும்பு கனமான மாடு, நல்லா நரம்பு தர முப்பது லிட்டர் கறந்த மாடு அந்த மாடு.
நல்ல எலும்பு கனமான மாடு அப்படிதானே? Okay brother.
முப்பது லிட்டர் கறந்த மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லா கிளைமும் நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ம்
நாலு காலம் நல்லா ஊக்கமான கால் தான், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
தொட்டி தீனி எதை போட்டாலும் நல்லா சாப்பிடக்கூடிய மாடு. நல்லா பிளாக் ஜெர்சி, முகம் பாருங்க, லட்சணமான மூஞ்சி, கட்டுதலான லட்சியம் மாதிரி இருக்கும்.
ஓகே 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 brother.
நல்லா மடி பண்ணி நல்லா காம்பரிசு இன்னும் ஃபுல்லாக மடி வைக்கணும் அந்த மாடு.
இந்த மாதிரிலாம் நேரில் பார்க்கணும்னா பிரதர்,
இதெல்லாம் நேரில் பார்க்கணும். வீடியோ பார்க்கும்போது சின்னதாக தெரியும் இந்த மாதிரிலாம். இதெல்லாம் நேரில் பார்க்கணும், தோரணை தெரியாது.
சின்ன மாடு தெரியும், கருப்புலர் மாடு வந்து தோரணை தெரியாது.
இதெல்லாம் நேரில் பார்க்கணும்.
ம்
இந்த மாதிரி மாடு நேரில் தான் மாடு நல்லா தோரணை தெரியும். நல்லா குணம் பண்ணது பாருங்க. அரியா பிள்ளைங்க கூட உட்காந்து பால் பீசிக்கலாம்.
நல்லா கருங்க பிரதர்.
நாலு நாலு கம் நல்லா கருங்காம நல்ல மடி பாயிண்ட்டு, நல்ல மடி.
மட்டி எப்படி இருக்குண்ணே? ஓகே, இவ்வளோ இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
இன்னும் ஃபுல்லான மடி வைக்கணும், இன்னும் மடி வைக்கும். முப்பது லிட்டர் கறந்த மாடு, இருபத்தேழு லிட்டர் தலையில கறந்த மாடு, ரெட்டை முதுகு மாடு. இந்த மாதிரி முப்பது லிட்டர் சதுவு சாதாரணமாக கறக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
நல்ல தோரணையான மாடு அப்படிதானே?
பயப்படா வச்சிருக்கலாம். ஹெவி சைஸ் மாடு.
ம்
ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடு இந்த மாடு.
ஓகே பிரதர்.
நல்லா ஒரு மூணு கலர் கலந்த மாடு. செவலை வெள்ளை லைட்டாக கருப்பு மிக்ஸ் ஆகிருக்கணும்.
Okay brother.
நல்ல வெயிட் மாடு, குறுங்கால் மாடு, ரெண்டாம் நீத்து மாடு.
மட்டி எப்படி இருக்குண்ணா பிரதர்?
நல்லா அடி வயிற்றுலேருந்து பின்னாடி அரை வரைக்கும் மாட்டிருக்கணும் அந்த மாடு. ஒன்றரை மாட்டுக்கு மடிக்கு சமலாத மாதிரி தான் இருக்கும்.
தன்னை மிஞ்சின மட்டி அப்படிதானே? ம்
இன்னும் கண்ணு போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் டைம் இருக்குது.
ஓகே
நல்ல வெயிட் மாடு, தரமான மாடு. நரம்புலாம் பாருங்க ஜம்முன்னு இருக்கும்.
ஓகே பிரதர்.
இன்னும் பை வைக்கணும் அந்த மாடு. நாளைக்கு கண்ணு போடாது, இன்னும் பை வைக்கும், இன்னும் பை வைக்கும்.
இன்னும் பை வைக்கணும் பிரதர். நல்ல ரோஸ் காம்புண்ணே.
தரமான மாடு, ரோஸ் காம்பு இன்னும் சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
இன்னும் சுருக்கு இருக்கு. ரெட்டை வரி மாடி அமைப்பு, தரமான மாடு, குவாலிட்டியான மாடு.
ம்.
நம்ம பண்ணு இது இந்த மாடு வந்து பண்ணையோட சம்சாரி கொடுத்தா அடக்கமான மாடு அந்த மாடு. கட்டுத்தறிக்கு எனக்கு மாடு கொஞ்சம் மீடியம் சைஸாக வேணும்பா, கொஞ்சமாக வரணும்னா கறவை இருபது லிட்டர் வரணும், இந்த மாடு தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம்.
அடக்கமான மாடு, மீடியம் சைஸ் மாடு என்ன பிரதர்? ம். சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிதானே?
இன்னும் பத்து கன்று வச்சிருக்கலாம். வயசு கடமளப்பாரு, ரெண்டாவது நீத்து மாடு தான் அது.
சூப்பர் மாடு, நல்ல
நல்லா குவாலிட்டியான மாடு, நல்லா குறுங்கால் மாடு. இந்த மாடு கால் பெருசாக உயரமாக தான் மாடு பெருசாக தெரியும், கால் குறுங்கால் மாடு.
ம்.
இந்த மாடு நாலு கால் நல்லா தூணு மாதிரி தான் இருக்கு.
குறுங்கால் மாடு தூண் மாதிரிலாம் இருக்குண்ணே.
நல்ல பை செட்டு மாடு, எதை போட்டாலும் நல்லா சாப்பிட பிடிக்கும், எல்லா கிளையும் நல்லா தாங்கக்கூடிய மாடு இந்த மாடு.
ம். ஓகே Okay brother.
ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடு. ஓகேண்ணா.
வந்து இதே மாதிரி மாடு நல்லா இருக்குதுன்றதுக்காக வாங்கி போகிறோம்.
ஓ, யூடியூப்ல பார்த்து வந்து பா இங்கே எத்தனை மாடு இருந்துச்சு அருள் டைரி ஃபார்ம்ல?
ஆமாம், டைரி ஃபார்மில் வந்து ஒரு இருபது மாடு இருக்குது.
இருபது மாடு இருந்துச்சு.
ஆ,
இந்த மாடு ரெண்டு பிடிக்க காரணம் என்னங்க, அதை பத்தி சொல்லுங்க. ரெண்டு செவல மாடும்.
எங்களுக்கு வந்து மடிக்கட்டு மாடுனுடைய இது நல்லா இருக்குது, குணம் வந்து நல்லா சாதுவாக இருக்குது,
ம். குணம் எப்படி இருக்கு மாட்டு? சாதுவா இருக்கு அப்படிதானே? சுழிலாம் பாத்தீங்களா பாக்கலையா?
சுழியெல்லாம் பார்த்தா நல்லது தான் இருக்குது.
இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல் பிளாக்னா, all Black black ஜெர்சிம்பாங்க இந்த மாடு.
Okay brother. ம்.
நல்லா கிளி கொம்பு, நல்ல வெயிட்டு, நல்ல ஹைட்டு, தரமான குவாலிட்டியான மாடு அந்த மாடு.
ம்.
இந்த மாடு கண்ணு பொறுத்த ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
ஓகே பிரதர். ம்.
ஃபுல்லான மடி வைக்கும். எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க, ஃபுல்லான மடி வைக்கும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
இருபத்தி மூணு லிட்டர் தலையில கறந்த மாடு.
நல்லா கருங்காமலாம் இருக்குண்ணே.
நல்லா கருங்காம்பு, நல்லா பீசுறதுக்கு அருமையாக இருக்கும். நல்லா நம்ம பை செட்டு ஃபுல்லாக வைக்கணும். இன்னும் பதினஞ்சு நாள் கண்ணு போகிறதுக்கு.
ஓகே பிரதர். ம்.
நல்லா குவாலிட்டியான மாடு இந்த மாடு. எல்லா கிளையும் நல்லா தாங்கக்கூடிய மாடு, எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே பிரதர்.
அடியம்லாம் பாருங்க ஜம்முன்னு இருக்கும்.
ம்.
மடியில் நாலு காம்பு பாருங்க ஒரே மாதிரி இருக்கும். எந்த பிரச்சனையும் நல்லா கிளி கொம்புனா சின்ன சின்ன கொம்பு, நல்ல வெயிட் மாடு.
ஓகே ஓகே. ம். ம்.
வயசு கடை முளை பாருங்க, ரெண்டாயிரத்து மாடு. நல்லா முதுகுலாம் பாருங்க ஒரு முளை இருக்கு, ரெட்டை முதுகு மாடு.
Okay brother.
நல்ல தரமான நல்லா பேக் வெயிட் மாடு. பாருங்க பேக் வெயிட் எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி வெயிட் இருக்கணும், பேக் வெயிட் இருக்கிற மாடு நல்லா கறவை வரணும்.
நல்ல ஜம்முன்னு கறக்கும் அப்படிதானே?
அந்த அந்த மடி சுருக்கு பூரா பையா வைக்கும் பாருங்க. இந்த சுருக்கு இருக்கு பாருங்க, இந்த சுருக்கம் பூரா பையா வைக்கணும். பதினஞ்சு நாள் ஃபுல்லாக டைம் ஆகணும்.
டைம் ஆகும் அப்படிதானே?
டைம் ஆகும், நல்லா கறக்கும்.
Okay brother.
தரமான குவாலிட்டியான இந்த மாதிரி மாடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண வைக்கிறவங்க இந்த மாதிரி மாடு வாங்கிட்டு போய் கட்டலாம். ஏன்னா வரவங்க என்ன சொல்லுவாங்க, ஏன்னா கருப்பு மாடு என்ன இருக்கும்பாங்க.
ம். ம் ம் ம்.
அதிலே மாட்டு கண்டிஸ்டி எல்லாம் போயிடும், நோய் நொடி தான் வராது மாட்டுக்கு, வராது.
ஓகே. நோய் நொடி எதுவும் வராது அப்படிதான்?
இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டு ஹைட்டான மாடு அந்த மாடு. வயசு கடமளப்பாக இருக்குது.
ஓகே பிரதர்.
இந்த மாடு டபுள் கலர் அந்த மாடு செவலையும் கருப்பும் கலந்துருக்குன்னா செம்புத்து கலர்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே
நல்ல பை செட்டு ஃபுல்லாக இருக்கு. கண்ணு பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. மடி கம்மியாக இருக்குது, இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
ஓகே.
நல்லா ஃபுல்லாக பை வைக்கும். இருபத்த நாலு காம்பு நல்லா கருங்காம்பு, இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடு அந்த மாடு.
கருங்காம்புண்ணா பிரதர்? Okay brother. Okay brother.
இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடு நல்லா நான் ஃபுல்லாக பை வைக்கும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. நல்லா நரம்புலாம் ஜம்முன்னு இருக்கும். இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும்.
ஓகே
நல்லா நல்ல மாடு.
ஓகே பிரதர்.
பதினஞ்சு நாள் ஆனால் நல்லா ஃபுல்லாக பை வைக்கும். நல்லா தரமான மாடு, குவாலிட்டியான மாடு, நெய் கட்டான மாடு இந்த மாதிரிலாம்.
இந்த மாடெலாம் எஸ்என்எஃப்ட்டு கவலைப்பட தேவையில்லைண்ணா பிரதர்.
இதெல்லாம் எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு பயப்பட தேவையில்ல. நல்லா வெயிட் ஹைட், நல்லா பேக் வெயிட்டில் அருமையான மாடு. முதுகு பாருங்க, மாடு நீளத்தை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. முடியா ட்ரெயின் மாதிரி இருக்கு நீளம், அப்படி நீளம், நல்லா நீளம், ஹைட்டு, நல்லா வெயிட்டு, நல்லா வெயிட் மாடுனால நல்லா வளர்த்திருக்காங்க இந்த மாதிரிலாம்.
எவ்வளோ நீளம் இருக்குண்ணே? நீளம் நல்லா ஹைட்டு கூடண்ணே. Okay okay brother.
இல்லை இந்த மாதிரிலாம் இருபத்தஞ்சு லிட்டர் பல்லு பார்த்தா ஆறு பல்லு, ஆறா பல்லு கடை மாடு இப்போ ஆறு பல்லு வயசு கணக்கு தான் வரும்.
ம் ம் ம்.
நல்லா வெயிட்டு, நல்லா ஹைட்டு, ஜெய்ஜாண்டிக்கான மாடு அதெல்லாம்.
இதெல்லாம் இன்னொரு பத்து வருஷம் பாட்டில் வச்சுக்கலாம்.
இன்னும் பத்து கன்று வச்சிடலாம் பயப்பட. இந்த இந்த உடம்பு மட்டும் குறையாது பத்து கன்று பயப்பட வச்சிடலாம் அந்த மாடலாம்.
நல்லா சூப்பர் மாடுண்ணே.
சூப்பர் மாடு, சுழி சுத்தமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே
இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் ஜெர்சி, நல்லா கிளி கொம்பு இந்த மாடும், நல்லா ரெட்டை குறுக்கு மாடு, நல்லா நெய்க்கட்டான மாடு இந்த மாடு.
ஓகே. ம். ம்.
ஒரு எலும்போட்டு தெரியாது, முழு முழு முழுன்னு தான் இருக்கும்.
ஓகே பிரதர்.
ரெண்டாவது நீத்து மாடு, வயசு கடமுளப்பாக இருக்குது.
ம் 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 ஓகே பிரதர். ம்
இந்த மாடு குணமானத்தை பாருங்க, அப்படியே குணத்தை குழந்த மாதிரி தான் இன்றைக்கி உருவம் தான் பெரிய உருவம்.
நல்ல கருங்காமல் அமைஞ்சிருக்கு என்ன பிரதர்?
குணத்தை பாருங்க, நல்லா கருங்காம்பு, நாலு காம்பு நல்லா கருங்காம்பு, நல்லா அடி நாம்பெல்லாம் பாருங்க, நல்லா கிள கிள மாதிரி இருக்கும், நல்லா பைப் மாதிரி இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் ஓகே ஓகே பிரதர்.
கறம் இருபது லிட்டர் பயப்பட தேவையில்ல, நல்லா நான் ஃபுல்லாக பை விற்கும்.
இவ்வளோ சுருக்கு வைக்கணும் என்ன பிரதர்?
ஒரு எட்டு நாள் அவனை கன்று போகிறதுக்கு.
ஓகே
நல்ல வெயிட் மாடு, நல்லா பேக் வெயிட்டு மாடு, நல்லா அருமையான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே பிரதர்.
பண்ணைக்கு வேணாலும் வாங்கிட்டு போகலாம், சம்சாரிக்கு கட்டுத்தரைக்கு வச்சிருக்கணும் வச்சுட்டு வாங்கிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. தரமான மாடு, யார் வேணாலும் அந்த மாடை ஹேண்டில் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
யாருக்குனாலும் உகந்த மாடு அப்படி தானே?
நல்லா கருங்காம்பு, நல்ல பொருள் குவாலிட்டி, எல்லா கிளைமேட்டும் இந்த மாதிரி உடம்பு இருக்கிற மாடு எல்லா கிளைமேட்டும் தாங்கணும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் ம் ஓகே ஓகே பிரதர்.
நல்லா நெத்தியில் மட்டும் ஒரு அழகான வெள்ளை, நல்ல வெயிட் மாடு, ரெட்டை குறுக்கு மாடு.
ரெட்டை குறுக்கு மாடு.
ஆமாம், நல்லா கருங்காம்பு அமைஞ்சிருக்காங்க, நல்லா இருக்கு.
இந்த மாடெலாம் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் பிரதர்?
இன்னும் இந்த மாடு தாராளமாக ஆறு ஏழு கன்று வச்சிருக்காங்க, நான் பயப்பட தேவையில்ல.
ஆறு ஏழு கன்று வச்சு.